உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உற்சாகமான மதிய வணக்கம். இது Mayiladuthurai Jothi real estate agent. நம்ம நிற்கிற இடம் மயிலாடுதுறை டு தரங்கம்பாடி சாலையில் ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி நிற்கிறோம். இதுதான் அந்த அந்த மெயின் ரோடுங்க. தரங்கம்பாடி டு மயிலாடுதுறை செல்லும் இந்த வழியில் நம்ம நிற்கிறோம். இந்த இடத்துல ஒரு இயற்கை சூழலில் அமைஞ்ச பங்களா ஒன்று வாடகைக்கு வருதுங்க. இதுதான் அந்த பங்களா. ஒரு கார்ப்பரேட் ஆஃபீஸ், ஒரு என்ஜிஓ ஆஃபீஸ், இல்லை ப்ராஜெக்ட் ஆஃபீஸ் இது மாதிரி வைக்கிறதுக்கு ஒரு சூட்டபுளான ஒரு இடங்க. ஏற்கனவே சதர்ன் ரயில்வே மயிலாடுதுறைக்காக இங்கே ப்ராஜெக்ட் ஆஃபீஸ் இருந்த இடம் தான் இது. இது வந்து மயிலாடுதுறை ஆட்சியர் அலுவலகத்துக்கும் பக்கத்திலே இருக்குங்க. இதுதான் மயிலாடுதுறை ஆட்சியர் அலு அலுவலகம். இது பக்கத்திலே இருக்குது. வாங்க உள்ளார போய் பார்க்கலாம். இதுதான் கீழ்த்தளத்தில் உள்ள ஒரு ஹால். ஒரு பெரிய ஆஃபீஸ் கட்டமைப்புக்கு உள்ளான எல்லா வசதியும் இருக்குது. அழகிய ஒரு கிச்சன். கிச்சனில் பின்னாடி ஒரு ஸ்டோர் ரூம் இருக்குங்க. இது ஒரு சிறிய ஸ்டோர் ரூம். இது ஒரு ஆஃபீஸ் ரூம் மாதிரி வச்சுக்கலாம், அட்டாச் பாத்ரூமோட. ஏற்கனவே இங்கே ஆஃபீஸ் இருந்ததுக்கான அடையாளம் எல்லாமே இருக்குது. இதுதான் கீழ்த்தளம். இங்கே ஒரு ஆஃபீஸ் வைக்கலாம். இங்கே ஒரு ரூம் இருக்குது. இதுவும் அட்டாச் பாத்ரூமுங்க. வாங்க மேலே போய் பார்க்கலாம். இது ஆட்சியர் அலுவலகத்துக்கும் பக்கத்திலே இருக்கிறதுனால ப்ராஜெக்ட் ஆஃபீஸ், என்ஜிஓ இல்லை ஒரு கார்ப்பரேட் ஆஃபீஸ் அமைக்கிறதுக்கு அருமையான இட வசதி உள்ளதுங்க. இதுதான் ஃபஸ்ட் ஃப்ளோர். ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் ஒரு ஆஃபீஸ் வைக்கிற மாதிரி ஒரு இடம் இருக்குது. அழகிய ஒரு பங்களாங்க. இது ஒரு ஆஃபீஸ் ரூம் வைக்கலாம். இதுவும் அட்டாச் பாத்ரூம் தான். எல்லா ரூமும் மேலே வந்து அட்டாச் பாத்ரூமோடு இருக்குங்க.
இது ஒரு அழகான ஒரு பெட்ரூம். இதுதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இடம். அதுதான் ஆட்சியர் அலுவலகம். சரிங்களா? உடனடியாக இது வந்து வாடகைக்கு கொடுக்குறாங்க. விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். ஜோதி ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டிங் மயிலாடுதுறை, cell number nine four double eight nine two five three five seven. இதே போல் உங்களோட ப்ராப்பர்ட்டி மார்க்கெட்டிங் பண்ணணுன்னா அழையுங்கள். ஜோதி ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டிங் மயிலாடுதுறை. Thank you.